ஒரு வண்ணமயமான காட்டில் ஒளிரும் விலங்குகள் மற்றும் மிதக்கும் தீவுகள் வாழ்ந்தன. அந்த காட்டின் வண்ணங்கள் ஒரு நாள் மறைந்து எல்லாம் சாம்பல் நிறமாக மாறின. ஒரு காலத்தில் விண்வெளியின் ஒரு மூலையில் உள்ள ஓர் அழகான கிரகத்தில் ஒரு சிறிய துணிச்சலான ரோபோ வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் ஜிகோ. ஜிகோவுக்கு மிரோ என்று ஒரு விசித்திரமான அழகான செல்லப்பிராணி இருந்தது. மிரோ நீல நிறத்தில் பளபளக்கும் உடலும் பறப்பதற்கு சிறிய இறக்கைகளும் கொண்டிருந்தது. ஜிகோவும் மிரோவும் ஓர் அற்புதமான சாகசப் பயணத்தைத் தொடங்கின. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தொலைந்து போன மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஒளி படிகத்தை கண்டுபிடிப்பதுதான் அவர்களின் நோக்கம். அது அந்த கிரகத்திற்கு ஒளியையும் அமைதியையும் மீண்டும் கொண்டுவரும் என்று நம்பப்பட்டது. அவர்களின் பயணம் மிகவும் சவாலானது. அவர்கள் வண்ணமயமான காடுகள் வழியாகச் சென்றார்கள். அங்கு வினோதமான ஒளிரும் தாவரங்கள் இருந்தன. பயங்கரமான ஆனால் அழகிய மலைகளைக் கடந்து சென்றார்கள். ஒரு நாள் அவர்கள் ஒரு இருண்ட குகைக்கு வந்தார்கள். உள்ளே நுழைந்ததும் வழியெல்லாம் மிரோவின் ஒளிதான் அவர்களுக்கு வழிகாட்டியது. குகையின் முடிவில் பெரிய பாறைகளுக்கு நடுவில் அந்த படிகம் பளபளப்பாக ஜொலித்துக் கொண்டிருந்தது. ஜிகோ படிகத்தை எடுக்க முயன்றபோது ஒரு பெரிய பாறை உருண்டு வந்தது. உடனே மீரோ விரைவாகச் சென்று அதன் சிறிய இறக்கைகளால் காற்றை உருவாக்கி பாறையை தடுத்து நிறுத்தியது. ஜிகோவுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. படிகத்தை எடுத்துக்கொண்டு வெளியே வந்ததும் அது அவர்களைச் சுற்றியுள்ள முழு கிரகத்தையும் ஒளிரச் செய்தது. அவர்கள் தங்களின் கிரகத்திற்கு கொண்டு வந்த அந்த படிகம் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொடுத்தது. அன்று முதல் ஜிகோவும் மிரோவும் தங்கள் கிரகத்தின் கதாநாயகர்களாக போற்றப்பட்டனர். உண்மையான சக்தி என்பது நாம் தனியாக இருப்பது அல்ல, உண்மையான நண்பர்கள் நம்முடன் இருக்கும்போதுதான் என்பதை இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. துணிவு, நம்பிக்கை மற்றும் நல்ல நண்பர்கள் ஒருமித்தமாய் பயணம் செய்தால் உலகத்தை மீண்டும் வண்ணமயமாக்க முடியும்.